நல்லவர்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள்? குழந்தை மரணம், அப்பாவிகள் தண்டிக்கப்படுவது, வன்கொடுமை, வஞ்சனை ஏன் இது போன்ற தண்டனைகள்? இதற்கான தெளிவை விரிவாக அறிந்து கொள்வோம். இந்த கேள்விகள் மிகவும் ஆழமானவை மற்றும் ஒவ்வொரு மனிதனையும் உணர்ச்சியாகவும் தத்துவத்திலும் பாதிக்கக்கூடியவை. ஏன் தூய மனம் கொண்டவர்களும் பாவம் செய்யாதவர்களும் இத்தகைய துயரங்களை அனுபவிக்கிறார்கள் என்ற கேள்விக்கு கிருஷ்ணர் பகவத்கீதையிலும் வேதங்களின் தத்துவங்களிலும் உள்ளடங்கிய பதில்களை நமக்கு எவ்வாறு தெளிவுபட விவரிக்கிறார் என்பதை பற்றி உள்ளே காண்போம். மானிடர் பிறப்பே கர்ம விதி மற்றும் சுழற்சியால்தான் என்பதை மறுக்க இயலாது. கர்மா என்பது வாழ்வின் அடிப்படை சட்டம் என்பதை நினைவில் கொள்ளல் வேண்டும். ஒவ்வொருவரும் கடந்த கர்மாவின் விளைவுகளை அனுபவிக்க வேண்டும். சர்வ கர்மாணி சங்கம் தேகத்வா. மனிதன் தனது செயல்களின் முழுமையான விளைவுகளை அனுபவிக்காமல் விட முடியாது. ஆனால் அதை சமநிலையுடன் அணுக வேத அறிவு துணைபுரியும். நாம் அறியாத பிறந்த முன்னேற்றங்கள் மட்டுமே சில துயரங்களுக்கான காரணமாக இருக்கலாம். மானிடர் அனுபவிக்கும் தண்டனைகளுக்கான காரணம் பிற மனிதர்களின் செயல்களே. எவ்வாறெனில், பகைவரின் செயல்களே அநியாயங்கள் என்றாகின்றன. பெண் கற்பழிப்பு, குழந்தை மரணம் போன்றவை தெய்வீக தண்டனைகள் அல்ல. அவை மனிதனின் அறியாமை மற்றும் தீய செயல்கள் என்பதன் விளைவாக உள்ளன. அவஜானந்தி மாம் மூடா. அறியாமை நிறைந்தவர்கள் தெய்வத்தையும் தர்மத்தையும் புறக்கணிக்கிறார்கள். மனமாறாமல் செயல்படும் தீய மனிதர்களின் செயல்கள் சமுதாயத்திற்கு துயரங்களை ஏற்படுத்தும். சமுதாய தர்மம் என்பது அதற்குள் இருக்கும் ஒவ்வொரு குலத்தின் அடிப்படை தர்ம நியதியை கடைபிடிப்பதில் உள்ளது. அதர்மாபிபவாத் கிருஷ்ண பிரத்யூயந்தே குல்சிரியா. தர்மம் குலத்திற்குள் நிலைநிறுத்தப்படாவிட்டால் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பின்றி வாழ்வார்கள். இந்த காரணத்தால் தர்மம் காப்பாற்ற நாம் அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும். தூய மனங்கள் ஏன் துயரம் அனுபவிக்க வேண்டும்? துயரங்கள் கூட ஆன்மீக பயணத்திற்கான ஒரு வகையான சோதனை. திதிக்ஷு கருணிகா சுதம் சர்வதேகினாம். பரிசுத்த ஆன்மாக்கள் துன்பங்களைத் தாங்கி தெய்வத்திற்கும் தர்மத்திற்கும் உழைக்கின்றன. குழந்தைகள் மற்றும் தூய மனம் கொண்டவர்கள் கூட குலத்திற்கும் சமுதாயத்திற்கும் ஒரு பாலமாகவே இருக்கின்றனர். அவர்கள் அனுபவிக்கிற துன்பங்கள் பெரும்பாலும் மற்றவர்களின் தீய செயல்களின் விளைவுகள் ஆகும். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும். நம் வாழ்க்கையின் முக்கியமான நோக்கம் தர்மத்தை நிலைநிறுத்த செயல்புரிவதே ஆகும். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம். தர்மவிரோதங்களை அழித்து தர்மத்தின் அடிப்படையை நிலைநிறுத்தும் கடமை அனைவருக்கும் உள்ளது. இதற்கு நாம் செயல்பட வேண்டும். குறிப்பாக சமுதாயத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதுகாப்பதில் நமது பங்கைச் செலுத்த வேண்டும். இரண்டாவதாக, தியாகம் மற்றும் பக்தி நிலையை கையாள்வது அவசியம். சர்வகர்ம பல தியாகம். தெய்வத்திற்கும் சமுதாய தர்மத்திற்கும் நம்மை முழுவதும் அர்ப்பணிக்க வேண்டும். நம் செயல்களாலும் உரிய கல்வியாலும் தர்மத்தை ஒழுக்கமாக வளர்த்தால் மட்டுமே துயரங்களை குறைக்க முடியும். மானிடர்களின் பிறப்பு தர்மத்தை நிலைநாட்டவே. இதில் ஒவ்வொருவரின் பங்கும் கணக்கிடப்படுகின்றன. இறைவன் பொறுத்தவன், கருணையானவன். காருண்யம் பரமோ தர்ம. தர்மம் என்பது கருணையுடன் இருக்க வேண்டும்.
இறைவன் ஒருவருக்கும் துன்பம் கொடுக்கவில்லை, ஆனால் மனிதனின் செயல்களே அவனுக்கே திரும்பி வருகின்றன. தர்மம் குறையும் போது துன்பங்கள் அதிகரிக்கும். அதர்மத்தை எதிர்க்கும் செயல்களில் நாம் பங்கு பெற வேண்டும். அறியாமையால் பிழை செய்யும் மனிதர்களுக்கு கல்வியும் நியாயமும் கொடுக்க வேண்டும். தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கையுடன் நம் பணி தர்மத்தை நிலைநிறுத்தும் செயலாக இருக்க வேண்டும். இதை மனதில் வைத்து நமது செயல்களிலும் தன்னலமற்ற பங்களிப்புகளையும் செய்வதன் மூலம் இந்த உலகத்தை சற்று மேம்படுத்தலாம். நீங்கள் பிறருக்காக செய்யும் ஒவ்வொரு நற்செயலிலும் இறைவனின் தன்மை உள்ளதென்பதை உணர்தலே மேன்மைக்குரிய வழி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.